வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினேழு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. தமிழ்நாடு மற்றும் கேரளா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் கீழடுக்கு சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. இதில் கேரளாவோட மத்திய பகுதியில் குறிப்பாக சொல்லப்போனால் பாலக்காட்டு கணவாய்க்கு நேர்க்கு மேற்கே அரபிக்கடலோரம் கடலோட இணைந்த காற்று சுழற்சி நிலை நீடித்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த இரு கா இரு சுழற்சியும் ஒன்றிணைந்த சுழற்சியாகவும் அதில் ஒரு மையத்தில் கடலோட இணைந்த சுழற்சி இணைந்திருக்கிறது. இந்த அமைப்போட மழைப்பொழிவு உருவாக்கும் சாதகம் பார்த்தீங்கன்னா, குமரி கடல்ல தெற்கிலிருந்து காற்று நுழைகிறது. குமரி கடல் வழியாக கொமன் கன்னியாகுமரிக்கு, குமரி கடலிலிருந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் தெற்கிலிருந்து காற்று நுழைகிறது. அதே நேரத்தில் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை போன்ற மாவட்டங்களுக்கு தென்கிழக்கிலிருந்து நுழைகிறது. டெல்டாவிற்கு கிழக்கிலிருந்து நுழைகிறது. வடகடலோரத்திற்கும் கிழக்கு வடகிழக்கிலிருந்து நுழைகிறது. வட மாவட்டங்களில் வட வடக்கு, வடமேற்கு, வடகிழக்கு திசையிலிருந்து வட உள் மாவட்டங்களில் ஆந்திர கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் நுழைகிறது. கேரள எல்லையோரத்தில் மேற்கிலிருந்து நுழைகிறது. மேற்கிலிருந்து நுழைவது மட்டுமல்லாமல் கிழக்கு மற்றும் மேற்கு காற்று சந்திப்பாக இருக்கிறது மேற்கு மாவட்டங்கள். ஆக மழைப்பொழிவு உருவாக்கும் இடம் எது? மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தான் தொடர்ந்து முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பரவலான மழைப்பொழிவு இல்லை. ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்கிறது, ஆங்காங்கே கனமழையாக பொழிகிறது. நேற்றைக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கேயும், பிறகு அப்படியே கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கனமழை பொழிவாகவும், மதுரை மாவட்டத்தில் ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை கொடுத்து, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம், பழனி போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, பிறகு உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரம், பொள்ளாச்சி சுற்று வட்டாரத்தில் ஆங்காங்கே கொடுத்து, திருப்பூர் வடக்கு மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, பிறகு நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரியில் மேற்கு பகுதியில் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து நேற்றைய மழைப்பொழிவு விலகியது. இப்போ பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் உட்பட ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன? வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியில் வரக்கூடிய குளிர்ந்த காற்று தமிழ்நாட்டிலே நுழையும் பொழுது வெப்பம் உயரும் பொழுது அது அப்படியே மேகமூட்டமாக மாறுகிறது. வெப்பம் இல்லைன்னா அது அப்படியே குளிர்ந்த காற்றாகவே இருக்கும்.
வெப்பம் உயரும் பொழுது தற்பொழுது சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விடுகிறது. பதினைந்தாம் தேதி திருவள்ளூரை தொட்டது, பதினாறு சென்னை, பதினேழு இன்றைக்கு செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டியுள்ள சென்னை மாவட்டத்தில் விழுந்து கொண்டிருக்கிறது. இப்படியே படிப்படியாக ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் குமரி முனை பகுதியை நோக்கி நகர்ந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சரி செப்டம்பர் ஒன்றாம் தேதி குமரி கடல் பகுதியை நோக்கி விலகி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். இந்த வழித்தடத்தில் சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழுகிறது. தென்மேற்கு பருவக்காற்று தீவிரம் இல்லாமல் குளிர்ந்த காற்றோ கேரளாவில் மழைப்பொழிவோ இல்லாத காரணத்தினால தென்மேற்கு பருவக்காற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லாத காரணத்தினால வெயில் அதிகமாக இருக்கிறது. இந்த நிலை கண்டிப்பாக இந்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்கும். மாலை இரவு மழைப்பொழிவு மட்டும் இருக்கும். இந்த மாத இறுதியில் வேணா தென்மேற்கு பருவமழை அடுத்த சிஸ்டம் உருவாகும் பொழுது இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் மாத இறுதி நாட்களில் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அது வரைக்கும் வரக்கூடிய ஒரு பத்து நாட்களுக்கு கடுமையான வெயிலும் மாலை இரவு இடிமழை பொழிவும் கொடுத்து கொண்டிருக்கும். இப்பொழுது இன்றைய அமைப்பு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் காற்று பகுதி உட்பட இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரியுது. காற்று பகுதிக்கும் காற்று பகுதினா ஆரல்வாய்மொழி, கயத்தாறு, மேலும் பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி, தாராபுரம் மற்றும் குண்டடம் பகுதிகள், அப்படியே மணப்பாறை வரைக்கும் உள்ள பகுதிகள், இந்த பகுதி காற்று பகுதி. இந்த பகுதிக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றிலிருந்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டிலே கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். இந்த வளிமண்டல சுழற்சியானது விலகுவதில் தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பு வந்து கிழக்கு காற்றை தான் கூடுதலாக கொண்டு வருகிறது. கிழக்கு காற்றை கொண்டு வருகிறது, மேகமூட்டத்தை அதிகமாக உற்பத்தி செய்கிறது, மழைப்பொழிவை குறைக்கிறது. இந்த மாதிரியான வானிலை அமைப்பாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தாலும் அந்த மழைப்பொழிவு பரவலான மழைப்பொழிவாக இல்லாமல் ஆங்காங்கே பிட்டு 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 பிட்டா மாவட்டத்தில் ஒரு சில இடங்களாக மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றிலிருந்து தீவிரமடையும். நான்கு நாட்களுக்கு மட்டும், நான்கு ஐந்து நாட்களுக்கு, அதாவது பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும், பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, ஒரு ஐந்து நாள் ஆறு நாட்களுக்கு மட்டும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு பரவலாகிறது. பரவலானாலும் இன்றைக்கு நாளைக்கு சென்னைக்கு வாய்ப்பில்லை. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூருக்கு வாய்ப்பில்லை. திருவள்ளூர்ல கிழக்கு பகுதிக்கு வாய்ப்பில்லை, கண்டிப்பா மேற்கு பகுதிக்கு இருக்கலாம். திருத்தணி பகுதிக்கு, காஞ்சிபுரத்துக்கு வாய்ப்பு இருக்கு மேற்கு பகுதிக்கு, செங்கல்பட்டு மேற்கு பகுதிக்கு இருக்கும். ஆனால் கடலோர காஞ்சிபுரம், சரி மன்னிக்கவும், கடலோரம் செங்கல்பட்டு, கடலோர சென்னை, கடலோர திருவள்ளூருக்கு வாய்ப்பில்லை. பிற மாவட்டங்களுக்கு இன்றிலிருந்து ஒரு ஐந்து நாட்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு மெல்ல படிப்படியாக பரவலாகும்.
பரவல் ஆனாலும் எல்லா இடங்களுக்குமே, உதாரணத்துக்கு இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் மழை பெஞ்சாலும் திருப்பூர் ஃபுல்லாகவே பெய்யாது, அந்த மாவட்டம் ஃபுல்லாக பெய்யாது, ஒரு ஐம்பது சதவீத இடங்களில் பெய்யும். அதே போல தான் டெல்டா மாவட்டங்களில் நுழைஞ்சாலும் எல்லாத்துக்கும் பெய்யாது. டெல்டா மாவட்டம் அந்த மாவட்டத்தை விட கம்மியாக தான் ஒரு நாற்பது சதவீத இடங்களுக்கு பெய்யும். நாளை மீதம் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி முப்பது நாற்பது சதவீதத்துக்கு பெய்யும். அடுத்த நாள் இதே இப்படி ஒதுக்கி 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 மழை பெய்து கொண்டிருக்கும். ஆகவே எல்லா மாவட்டங்களுக்கும் மீண்டும் மழைப்பொழிவு என்பது இரண்டு நாள் கழித்து சென்னைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் வடகடலோரமும் ஆந்திர, கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்கள், வங்க கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் என்று வரக்கூடிய இரு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் கிடைக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அடுத்த சுற்று வெப்பசலன காற்று சுழற்சி மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இன்றிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். நேற்று இருந்த பரப்பை விட கண்டிப்பாக இன்றைக்கு கூடுதலாக இருக்கும். எந்த மாவட்டத்தையும் நான் ஒதுக்கவில்லை, காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. இப்படி பார்க்கும் பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த இடிமழை பொழிவை கொடுத்த பிறகு இந்த வளிமண்டல சுழற்சி விலகி போயிடும். வெறும் வெயில் மட்டும் ஒரு நாலு நாளைக்கு, மூணு நாளைக்காவது கண்டிப்பாக வெறும் வறண்ட வானிலையாக இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து வறண்ட வானிலையாக இருக்கும். ஆனால் ஒரு சில இடங்கள்ல மழை வாய்ப்பு ரொம்ப குறைவான பரப்புல மழை வாய்ப்பு இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து அது வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் ஒரு சில பகுதியாக இருக்கும். புரியுதுங்களா? மீண்டும் அறிவிக்கிறேன், இன்று நாளை வடகடலோரத்திற்கு வாய்ப்பு குறைவு, பிற இடங்கள்ல ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு மழை பெய்யும்னு எதிர்பார்த்து விடக்கூடாது, அதே நேரத்தில் பெய்யாது என்றும் இருந்து விடக்கூடாது. ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பில் இருக்கும் இன்றைக்கு நாளைக்கு. நாளைய மறுதினம் அதாவது பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட கடலோரத்திற்கும் உண்டு, அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. ஒதுக்கி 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 இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து பெரும்பாலான மாவட்டங்களில் வெயில் மட்டுமே இருக்கும். வட கடல் ஓரம், வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல மீண்டும் மாத இறுதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையும் வெப்பச்சலன இடிமழை பொழிவும் தீவிரமடையும். ஆக வரக்கூடிய ஒரு பத்து நாட்களுக்கு பெரிதாக தென்மேற்கு பருவமழை பெய்து விடாது. தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல வெப்பச்சலன இடிமழை பொழிவாக இருக்கும். நேற்றைக்கு கூட கேரளா கடலோரத்தில் நல்ல மழை பொழிவு இரவு அந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக அந்த வளிமண்டல சுழற்சி தீவிரமடைவதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. தீவிரமடையும் பொழுதுதான் பதினெட்டாம் தேதியிலிருந்து நம்ம மழை எதிர்பார்த்தோம். அது தீவிரமடையாமல் வளிமண்டல சுழற்சியாகவே இருந்துவிட்டு விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில வட இந்தியாவோட மேற்கு வங்கம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிறது. இதனால காற்று கொஞ்சம் திசை மாறி இருக்கும். பத்து நாட்களுக்கு இந்த மாலை இரவு இடிமழை பொழிவு மட்டுமே மாத இறுதியில் தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை, அதனோடு இணைந்த வெப்பச்சலன இடிமழை, காற்று சுழற்சி மழை எல்லாமே இருக்கும். செப்டம்பர் அக்டோபரும் நல்ல மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள்.
அக்டோபர் பத்தாம் தேதி பதினைந்தாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். அணைகள் நிரப்பாத அணைகளை நிரப்பும், நிரம்பியிருக்கக்கூடிய அணையை வழிந்தோடச் செய்யும். மீண்டும் மழைப்பொழிவுகள் தென்மேற்கு பருவமழை இருக்கிறது, தொடரும், தொடங்கும், தொடரும். மாற்றம் ஏதுமில்லை. இணைந்தே இருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். நன்றி.